பிரபல தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகிட்டு இருக்கக்கூடிய கெட்டி மேளம் இந்த தொடரில் வெற்றி கதாபாத்திரத்தை நடித்து கொண்டிருந்த சிபு சூரியன் அந்த தொடர்லேருந்து சமீபத்தில் விலகியிருக்காராம். அவருக்கு பதிலாக நடிகர் ஸ்ரீகுமார் அந்த கதாபாத்திரத்தை நடிக்கிறார். சமூக வலைதள பக்கங்களில் நடிகர் ஸ்ரீகுமார் இந்த தொடரில் கமிட் ஆனது தொடர்பாக பல்வேறு விமர்சனங்கள் எழுந்த நிலையில் அதற்கு பதிலளிக்கக்கூடிய வகையில் சில விஷயங்களை தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அவர் வீடியோவாக வெளியிட்டிருக்கார். அதில் எல்லாருக்குமே வணக்கம். நான் இப்போ கெட்டி மேள தொடரில் வெற்றி அப்படின்ற கேரக்டரில் ரீப்ளேஸ்மெண்ட் ஆகியிருக்கேன். முதல்ல எனக்கு கிடைக்கிற வேலைக்காக நான் வந்து ரொம்பவே வந்து நன்றி சொல்லிக்கிறேன். ஒரு நல்ல சீரியல், நல்ல ப்ரொடியூசர் யாரடி நீ மோகினிக்கு அப்புறம் எனக்கு இந்த ஒரு வாய்ப்பு மறுபடியும் அந்த சேனலில் ஒர்க் பண்ணுறதுக்கு கிடைச்சிருக்கு. இதற்கு முன்னாடி நடித்த சிபு சூரியனுக்கு பதிலாக நான் வந்து இப்போது நடிக்க போகிறேன், ரீப்ளேஸ் ஆகியிருக்கேன். அவர் ரொம்ப நல்லா நடித்தார். அவர் என்னை விட நல்லாவும் இருப்பார். ஆனால் அந்த அளவுக்கு முடியலைனாலும் என்னால் என்ன முடியுமோ, எனக்கு என்ன தெரியுமோ அந்த மாதிரி இந்த கேரக்டருக்கு நான் வந்து ஜஸ்டிஃபிகேஷன் பண்ணுவேன். பொதுவாகவே ஒருத்தருக்கு முன்னாடி நடித்தவங்களை தான் பிடிக்கும், அது தப்பு சொல்லலை. ஏன்னா எல்லாருக்குமே என்ன பிடிக்கணும்னு அவசியமும் கிடையாது. ஆனால் அவர் ஒரு முடிவெடுத்து இந்த சீரியல்லேருந்து விலகியிருக்கார். அதில் நான் தலையிட முடியாது. என்னை நடிக்கிறீங்களான்னு கேட்டப்ப நான் சில விஷயங்கள் கேட்டுட்டு இதுதான் காரணம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் நடிக்க சம்மதிச்சேன். யார் வாய்ப்பையும் நான் பிடுங்கலை. அவர் போனதுக்கப்புறம் இன்னொருத்தர் யாரையாவது நடிக்க கூப்பிடுறதுக்கு என்ன கூப்பிட்டாங்க. வேலை தானே செய்கிறோம், உழைச்சி தானே சாப்பிட்றோம், தப்பு கிடையாது. அது யாரடி நீ மோகினியாக இருக்கட்டும், வானத்தை போலவாக இருக்கட்டும், ஒரு நடிகர் போன பிறகு அந்த சீரியல் நிற்கக்கூடாது. ஏன்னா ஒரு சீரியல் நம்பி நிறைய குடும்பங்கள் இருக்குது. அதோடு மட்டும் இல்லாமல் எனக்கும் வாழ்வாதாரம் இதுதான். இதனால தான் ரீப்ளேஸ்மெண்ட்டாக நான் நடிக்கிறேன். அது நிறைய டென்ஷன் இருக்கும். சில பேர் நம்மளை திட்டுவாங்க, சிலருக்கு நம்மளை பிடிக்காது. ஆனால் அதுக்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த கேரக்டருக்கு நான் நடிப்பேன், உண்மையாக உழைக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. இப்போ அவர் சொல்லியிருக்கக்கூடிய இந்த விஷயம் சமூக வலைதளங்களில் ரொம்பவே வைரலாக பரவி வந்துட்டுருக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவர் சொன்னது சரிதானா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.